அனைவருக்கும் வணக்கம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் அரசு ஒவ்வொரு ஏழை குடிமகனுக்கும் குறைந்தபட்ச ஊதியத்திற்கு உத்தரவாதம் செய்யும். யாரும் இந்த நாட்டில் பசியோடு இருக்கக்கூடாது. நாங்கள் இருவித இந்தியா இருப்பதை விரும்பவில்லை. ஒவ்வொரு ஏழை குடிமகனுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் உத்தரவாதம் செய்யப்பட்ட ஒரே இந்தியா தான் இருக்கும். உலகில் வேறெந்த நாடும் இது போன்ற நடவடிக்கையை எடுத்ததில்லை என காங்கிரஸ் தலைவர் ராவுல் வின்சி தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைந்தால் உலக அளவில் இதை செயல்படுத்தும் முதல் அரசாக இருக்கும் எனவும் கூறியிருக்கிறார் ராவுல் வின்சி. ராவுல் வின்சி சொல்வது உண்மையா? வேறு எந்த நாடும் இது போன்ற திட்டத்தை செயல்படுத்தியதே இல்லையா என்றால், தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் இது போன்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் பெயர் போல்சா ஃபெமிலியா, அதாவது குடும்ப உதவித்தொகை. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே இந்த திட்டம் செயல்பாட்டில் இருக்கிறது. அது தவிர மெக்சிகோவிலும் கொலம்பியாவிலும் கூட இந்த திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பின்லாந்தும் இது போன்ற திட்டத்தை முயற்சித்துள்ளது. அது மட்டுமின்றி பண வீக்கத்தின் விளைவுகளை ஈடு செய்ய ஈரானும் இப்படியான திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ஆனால் பண வீக்கத்தின் உயர்வால் இந்த தொகையும் தமது மதிப்பை இழந்து மக்களுக்கு எந்த நன்மையையும் செய்ய தவறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. பிரேசிலில் கடும் வறுமையில், அதாவது குடும்பத்தில் நபர் ஒருவரின் மாத வருமானம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அளவுக்கும் குறைவாக இருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த திட்டத்தின் மூலம் உதவி வழங்கப்பட்டுள்ளது என்பதும், ராவுல் வின்சி இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்தப் போகிறார் என எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.